Welcome to Rapid Minds Tamil channel. தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. 3120 ஆசிரியர் பணியிடங்களை விரைவில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றதை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சட்டசபையில் தெரிவித்திருக்காங்க. புதிதாக 1915 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் 1205 பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் 3087 முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்துள்ளோம். இந்த ஆண்டு 1915 பேரை தேர்வு செய்ய உள்ளோம். ஸோ இது பார்த்திங்கன்னா 1915ன்றது டிஆர்பியினுடைய ஆண்டு அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் கட்டாயமாக இந்த ஆண்டுன்றது டிஆர்பியினுடைய தேர்வுன்றது கட்டாயமாக இருக்கும். ஸோ தேர்வுக்கு தயாராகிறவங்க தொடர்ந்து தயாராவது நல்லது. ஸோ கட்டாயமாக இந்த ஆண்டு 1915 பேரை தேர்வு செய்ய உள்ளோம்ன்றதும் 3192 பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளதால் பணி நியமனம் தாமதமாகியுள்ளது எனவும் வழக்கை முடித்து விரைவில் அவர்களை பணியமர்த்த உள்ளோம் என்றதும் தெரிவித்திருக்காங்க. கடந்த 11 ஆண்டுகளுக்கு பின் 2868 இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்து வருகிறது. மேலும் 1205 பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளோம். கடந்த மார்ச் 1 முதல் நேற்று வரை 1,56,290 பேர் அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளனர் எனவும் பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியர்களாக மாற்றும் கோரிக்கை தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நல்ல முடிவை எடுப்பார் என்றதும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. மாணவர்களுக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.